Hello friends, welcome to our YouTube channel. நம்ம சேனலில் போடக்கூடிய எந்த ஒரு ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸையும் நாங்கள் பர்சனலாக யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் வீடியோவாக போடுவோம். ஸோ நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போடக்கூடிய ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு எந்த இடத்துலையும் நாங்கள் கம்பல் பண்ண கிடையாது. முழுக்க முழுக்க உங்களுடைய சுய விருப்பத்தின் கீழ் நீங்கள் நாங்கள் போடக்கூடிய ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். Welcome friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, S B O ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாஸ்க்கை உடனே முடிக்க சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நியூ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து திடீர்னு ஒரு சிறு சிறு பிரச்சனைகளால் ஏற்பட்ட ஒரு காரணத்தால் S B O இப்படி ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண கிடையாது. நிறைய விஷயங்கள் நான் இந்த வீடியோவில் சொல்ல கிடையாது. எல்லாமே ஃபுல்லாக நீங்கள் வந்து S B O official Telegram channel, அதாவது நோட்டீஸ் போர்ட் டெலிகிராம் சேனலில் ஃபுல்லாக ட்ரெயினர் சங்கர் சார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். ஸோ தயவு செஞ்சு எஸ்பிஓவில் இதுக்கு மேலே கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை S B O விட்டு இதுக்கு மேலே நான் போகணும் அப்படின்னு நினைக்கிற பர்சனாக இருந்தாலும் சரி, ரெண்டு முடிவில் இருக்கிறவங்களும் அந்த எஸ்பிஓவில் இருக்கக்கூடிய அந்த இன்ஃபர்மேஷன்ஸை கேட்டு தான் ஆகணும். இது கட்டாயம். ஸோ நான் ஃபுல்லாக எல்லா இன்ஃபர்மேஷன்ஸையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண கிடையாது. ஸோ தயவு செஞ்சு எல்லோரும் போயிட்டு எஸ்பிஓவில் கண்டினியூ பண்ண நினைக்கிறவங்க இப்போத்துலேருந்தே எல்லா நோட்டீஸ் போர்டில் வரக்கூடிய எல்லா இன்ஃபர்மேஷன்ஸையும் கேட்குற பழக்கத்தை கொண்டு வந்துருங்க. S B O விட்டு ரிலீவ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இப்போ அவர் போஸ்ட் பண்ணியிருக்க ரீசன்ட் அப்டேட்ஸை கேட்டால் மட்டும்தான் ரிலீவ் ஆக முடியும். ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம் மெம்பர்ஸ் வந்து S B O ஆஃபீஸில் போயிட்டு இந்த மாதிரி நிறைய டவுன்லைன்ஸை சேர்த்து விட்டு டவுன்லைன்ஸ்லாம் வந்து தொல்லை பண்ணுறாங்க, நீங்கள் ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க, எதனால் நீங்கள் இப்படி திடீர்னு க்ளோஸ் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் க்ளோஸ் பண்ணதால் டவுன்லைன்ஸ்லாம் எங்ககிட்ட அமௌண்ட் கேட்குறாங்க, பெரிய பிரச்சனையாகுது அப்போன்னு சொல்லி எஸ்பிஓட ஹெட் ஆஃபீஸில் போய் கே கேட்டதாகவும், போலீஸ் என்கொயரியை நம்பாமல் S B O வந்து போலீஸ் என்கொயரினாலலாம் ஒன்றும் ஸ்டாப் பண்ணி வைக்க கிடையாது, போலீஸ் சொன்னதுனாலையோ இல்லை டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர் சொன்னதுனாலையோ ஸ்டாப் பண்ண வைக்க கிடையாது, அவங்க இஷ்டத்துக்காக தான் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு S B O சைட்லேருந்து நிறுத்த சொன்ன ஆஃபீஸர்ஸுக்கே டேரெக்டாக கால் பண்ணி அந்த S B O ஒரு டீம் மெம்பர்ஸையும் பேச வச்சுருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் ப்ரூஃபோட காட்டி அவங்க அனுப்பியிருக்காங்க. அது இல்லாமல் இன்னும் சில பிரச்சனையில் வந்து நிறைய அட்மின்ஸ், அதாவது அட்மின்ஸை வந்து கால் பண்ணி கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுறதாகவும், அது இல்லாமல் இன்ட்ரடியூசர்ஸை வந்து டவுன்லைன்ஸ் எல்லாருமே, அதுவும் முக்கியமாக கேர்ள்ஸ் அண்ட் லேடிஸ் இன்ட்ரடியூசர்ஸை வந்து தகாத முறையில் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதாகவும் சொல்லி அது ஒரு பிரச்சனைக்குரியதாக போய் அது கேஸ் லெவலுக்கு போய் அப்புறம் அந்த இன்ட்ரடியூசர் வந்து கேஸ் வேண்டாம், அவங்களா பார்த்து வேண்டாம் அப்படின்னு மன்னிச்சு விட்டதாகவும் சில பிரச்சனைகள் சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே டீட்டெயிலாக வந்து நோட்டீஸ் போர்டில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ நோட்டீஸ் போர்டில் போய் எல்லா வீடியோஸையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போதைக்கு S B O சைட்லேருந்து வந்த ஒரு சின்ன இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி சொன்ன அனௌன்ஸ்மெண்ட் இதுதான். ஸோ அவங்க என்ன டாஸ்க் கொடுத்துருக்காங்க, அது வந்து ஜூன் செவன்த்குள்ளே முடிச்சாகணும், அதாவது ஃப்ரைடே வருது, ஜூன் செவன்த்குள்ளே கண்டிப்பாக லாஸ்ட் டேட்டு முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. முடிக்கலைன்னா ஐடி டெர்மினேட் ஆயிரும், டெஃபினெட்லி டெர்மினேட் ஆயிரும். அதே மாதிரி அதுலேயே ரிஜெக்ட் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரிலீவ் ஆகி போகிறவங்களும் அதுலேயே ஆப்ஷன்ஸை செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ எங்களுக்கு ரிஜெக்ட் ஆப்ஷன் அதிகமாக வந்தாலும் எங்களுக்கு கவலை கிடையாது, அதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இந்த இம்பார்ட்டன்ட் டாஸ்க்கை எல்லோரும் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ரிலீவ் ஆகிறவங்களா இருந்தாலும் கண்டிப்பாக பண்ணி ஆகணும், இல்லைன்னா அமௌண்ட் வராது, வேஸ்ட்டு. நீங்கள் ரிலீவ் ஆகணும்னு நினச்சா கூட இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணால் தான் நீங்கள் ரிலீவ் ஆக முடியும். ஸோ அப்படி அமௌண்ட்டு வேணும், நான் ரிலீவ் ஆகிறது அமௌண்ட்டோட ரிலீவ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கன்ஃபார்மாக இந்த டாஸ்க்கை பண்ணி தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டாஸ்க்கை பண்ணி தான் ஆகணும். நீங்கள் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா இந்த டாஸ்க்கை பண்ணல அப்படின்னா உங்கள் ஐடியும் டெர்மினேட் ஆயிரும். நீங்கள் எஸ்பிஓவில் கண்டினியூ பண்ண முடியாது, ஏர்ன் பண்ண முடியாது. ஸோ இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருக்க இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. போத் ரிலீவ் ஆகிறவங்களும் ஆகட்டும், கண்டினியூ பண்ணுறவங்களா இருந்தாலும் ஆகட்டும். வாங்க என்ன டாஸ்க் என்ன அவங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது என்ன இம்பார்ட்டன்ட் டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஓட அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்து சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை டிக் பண்ணி சப்மிட் பண்ணணும். அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் படி நடக்கணும். அதாவது டிக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை படித்து பார்த்துட்டு அந்த அதை ஃபாலோ பண்ணுறேன், அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் இருக்கிறத நான் ஒபே பண்ணி அதுபடியே கண்டிப்பாக நடந்துக்குவேன், அதில் இருக்கிற மாதிரி தான் நான் எஸ்பிஓவில் கண்டினியூ பண்ணுவேன் அப்படின்னு இருந்தால் மட்டும் டிக் பண்ணணும். இல்லை இந்த இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எனக்கு சரிப்பட்டு வராது, நான் ரிலீவ் ஆகிக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் அதில் ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து வெறும் டிக் பண்ணி சப்மிட் பண்ணால் மட்டும் பத்தாது, அதில் இருக்கிறத கம் கம்பல்சரியாக கடைபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி எஸ்பிஓ சொல்லியிருக்காங்க. மொத்தம் பதினாலு கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது எப்பவும் போல் எஸ்பிஓ மெம்பர்ஸ் வந்து உள்ள வெப்சைட்டில் லாகின் பண்ணி உள்ளே போனாலே கண்டிப்பாக அந்த பதினாலு ஆப்ஷன்ஸையும் டிக் பண்ணி சப்மிட் பண்ணுற மாதிரி இல்லை ரிஜெக்ட் பண்ணுற மாதிரி அந்த ஆப்ஷன்ஸை கிளியர் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க டேஷ்போர்டே போக முடியும். ஸோ கண்டிப்பாக இதை எல்லோரும் லாகின் பண்ணி பண்ண தான் முடியும். லாகின் பண்ணும்போது என்னென்ன கேட்குதுன்னு இந்த வீடியோவில் ஒரு சாம்பிள் பார்க்கலாம் வாங்க. மொபைல் ஃபோன்களை இயக்குவதற்கான போதுமான அறிவும் திறமையும் மற்றும் மின்னஞ்சல்களை அனுப்புதல் மற்றும் பெறுதல், உலாவல் அதாவது ப்ரௌசிங் நடவடிக்கைகள் போன்ற அடிப்படை இணைய அறிவும் என்னிடம் உள்ளது என்பதை இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பேசிக்காக ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ண தெரியும், அது மட்டும் இல்லாமல் என்னால் மெயில் ரிசீவ் பண்ண தெரியும் அண்டு மெயில் வந்து அனுப்ப தெரியும், இந்த பேசிக் எனக்கு தெரியும் அப்படிங்கிறத நான் ஏற்றுக்கிறேன். ஸோ இதை தெரிஞ்சவங்க மட்டும்தான் கண்டினியூ பண்ண முடியும். ஸோ அப்படி இருக்கவங்க அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கணும். அண்ட் செகண்ட் பார்த்தீங்கன்னா, நான் செலுத்திய தொகை எஸ்பிஓ வழங்கும் க்ளவுட் ஸ்டோரேஜ் சேவைக்கான மட்டுமே தவிர வேறு எந்த நோக்கத்திற்காகவும் அல்ல என்பதை இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன். அதாவது எஸ்பிஓவில் இன்வெஸ்ட் பண்ணி தான் எல்லோரும் சேர்ந்துருப்போம், மேக்ஸிமம் மெஜாரிட்டி. அது எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து க்ளவுட் ஸ்டோரேஜுக்கு மட்டும்தான் தவிர வேறு எதுக்காகவும் கிடையாது அப்படிங்கிறதையும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் இருக்குது.
தேர்ட் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, க்ளவுட் ஸ்டோரேஜுக்காக நான் கொடுத்தது நான் கொடுத்தது க்ளவுட் ஸ்டோரேஜுக்காக தான் அப்படிங்கிறத நான் கம்பல்சரி அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இது வேறு எதுக்காகவும் இல்லை அப்படிங்கிறதுனால வேறு எந்த ப்ராப்ளமும் SBO சம்மந்தப்பட்ட யார்கிட்டையும் நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறத தேர்ட் பாயிண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஓட அஃபீஷியல் welcome பேஜ்லேயும் அண்ட் அஃபீஷியல் டெலிகிராம் சேனல்லையும் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனோ அனௌன்ஸ்மெண்ட்டோ இல்லை எந்த ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்தாலும் அதை அப்படியே ஒபே பண்ணி நடப்பேன் அப்படிங்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத அடுத்த பாயிண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, SBO க்ளவுட் ஸ்டோரேஜுக்கு வந்து அமௌண்ட் கட்டி சேர்ந்ததால் அந்த அமௌண்ட் க்ளவுட் ஸ்டோரேஜ்க்காக தான். ஸோ அந்த அமௌண்ட் கட்டுறதால நான் வந்து எஸ்பிஓட ஒரு ஷேர் மா ஷேர் ஹோல்டரோ ஒரு பார்ட்னரோ ஒரு இன்வெஸ்டரோ கிடையாது. நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லி அந்த அமௌண்ட்டை க்ளவுட் ஸ்டோரேஜுக்கு கட்டினேன். அதனால் நான் வந்து எஸ்பிஓவோட ஒரு எம்ப்ளாயி மட்டும்தான். ஸோ எம்ப்ளாயிங்கிறதுனால நான் வேறு எந்த அட்வான்டேஜும் எடுத்துக்க மாட்டேன். எம்ப்ளாயி அப்படிங்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறது அடுத்த point. And next point, very important point. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு தரக்கூடிய பாயிண்ட் இதுதான். இந்த பாயிண்ட்டை டிக் பண்ணணும். இந்த பாயிண்ட்டை அதாவது கன்டினியூ பண்ணுறவங்க டிக் பண்ணிக்கணும். ஸோ இந்த பாயிண்ட்டை கன்டினியூ பண்ணி டிக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதை ஒபே பண்ணணும். இது என்ன பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SBO தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு. ஸோ எஸ்பிஓவில் சேர்த்து விட்டவங்க யாரையுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அதாவது எப்படின்னா, எஸ்பிஓட welcome பேஜ்லேயோ இல்லை டெலிகிராம் சேனல்லையோ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது அப்படின்னா அதை நானே கேட்பேன். நான் வந்து அதை கேட்காம விட்டுட்டு அடுத்தவங்க யாராவது SBO மெம்பர்ஸ் யாராவது இருக்காங்க, அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம், ஆடியோலாம் ரொம்ப பெருசாக இருக்குது, ஸோ ஷார்ட்டாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற பட்சத்தில் இருக்க மாட்டேன். நான் எவ்வளோ பெரிய ஆடியோவாக இருந்தாலும் வீடியோவாக இருந்தாலும் நானே பார்த்து நானே புரிஞ்சிக்குவேன். ஏதாவது டவுட்னா மட்டும்தான் அடுத்தவங்களை கேட்பேன். ஸோ வீடியோவையும் ஆடியோவையும் நான் கவனிக்காமல் அதை அப்படியே ஷார்ட்டாக கேட்டுக்கலான்னு சொல்லிட்டு என்ன வீடியோ வந்துச்சு, என்ன ஆடியோ வந்துச்சு, என்ன சொன்னாங்க அப்படின்னு எந்த ஒரு ஆடியோவும் வீடியோவையும் கேட்காம SBO இன்ட்ரடியூசரையோ இல்லை ஒரு யூடியூபரையோ இல்லை SBO மெம்பர்ஸையோ அட்மினையோ நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அது மட்டும் இல்லாமல் எஸ்பிஓவில் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டவங்க வந்து எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பாயிண்ட்டையும் அக்செப்ட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, SBO பற்றியான நெகட்டிவ் கமெண்ட்ஸ், தப்பான எந்த ஒரு விஷயத்தையும் SBO பற்றி நான் வெளியில் வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்லேயோ ஒரு டெலிகிராம் சேனல்லையோ ஒரு யூடியூப்லேயோ நான் ஷேர் பண்ண மாட்டேன். அதாவது SBO பற்றி ஏதாவது நெகட்டிவாக இருக்குன்னா எவிடன்ஸ் இல்லாமல் ஷேர் பண்ண மாட்டேன். எவிடன்ஸ் இல்லாமல் நான் ஷேர் பண்ணேன் அப்படின்னா அவங்க என் மேலே லீகலாக எந்த ஆக்ஷன் வேணால் எடுத்துக்கலாம், அதுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அடுத்த பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ SBO பற்றி ஏதாவது நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ப்ரூஃப் இல்லாமல் நாம் ஏதாவது ஒரு சோஷியல் மீடியாவில் நாம் பரவிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக லீகலாக அவங்க நம்ம மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படிங்கிறதுக்கும் நாம் இங்கே அக்செப்ட் பண்ணுற மாதிரி பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஓட சேலரி அல்லது போனஸ் அல்லது ரீஃபண்ட் இந்த மாதிரி கட்டின காசு இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க அந்த ஜிமெயிலில் வந்து டேரெக்டாக ஜிமெயில் மூலிமா நான் SBO கிட்ட தான் கேட்பனே தவிர என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டீங்களோ இல்லை ப்ரொமோட் பண்ணுவீங்களையோ நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். காசு என்னாச்சு, உங்களால் தான் என் பணம் போயிடுச்சு, ஏன் எனக்கு சேலரி வரல அப்படின்னு இன்ட்ரடியூசரையும் யூடியூபையும் ப்ரொமோட்டரையும் நாங்கள் என்றைக்குமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், அட்மின்ஸையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். டேரெக்டாக இந்த ஜிமெயிலில் நாங்கள் டேரெக்டாக எஸ்பிஓட கேள்வி கேட்டுக்கிறோம், அதையும் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். இன்ட்ரடியூசரை முக்கியமாக நாங்கள் டார்ச்சர் பண்ண மாட்டோம், நாங்கள் எஸ்பிஓட மட்டும் தான் டேரெக்டாக பேசிக்குவோம் இந்த மாதிரியான டவுட்ஸ் அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இந்த பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஓவில் கொடுக்கக்கூடிய ஒர்க்கை SBO என்ன கண்டிஷனில் சொல்லுதோ அந்த கண்டிஷன் படி தான் நான் அந்த ஒர்க்கை செய்வேன். எந்த ஒரு ஷார்ட்கட்ஸையோ இல்லை வேறு ஏதாவது மெத்தடையோ யூஸ் பண்ணி நான் எந்த ஒர்க்கையும் செய்ய மாட்டேன். SBO என்ன சொல்கிறாங்களோ அதை ஒபே பண்ணி தான் அந்த ஒர்க்கை நான் கம்ப்ளீட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த பாயிண்ட்டை அக்செப்ட் பண்ணணும். அண்ட் நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஓட எஸ்பிஓவை பற்றி என்ன ஒரு இன்கம் சோர்ஸ், எஸ்பிஓக்கு எங்கேருந்து இன்கம் வருது, SBO எப்படி நமக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, மொத்தத்தில் SBO என்ன பண்ணுறாங்க, என்ன ஏது அப்படிங்கிறத எஸ்பிஓவில் இருக்கிறவங்க எல்லோரும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி வெப்சைட்லேயும் அஃபிஷியல் டெலிகிராம் சேனல்ஸ்லையும் எல்லாமே சொல்லியிருக்காங்க, ஷேர்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே கேட்காதவங்க கேட்டுக்கோங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எஸ்பிஓவை பற்றி ஃபுல்லாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தெரிஞ்சுக்கிட்டேன் எஸ்பிஓடைய SBO என்ன பண்ணுறாங்க, எஸ்பிஓட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக எனக்கு தெரியும். ஸோ SBO என்ன சொன்னாலும் நான் அதுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறேன், என்ன ஒர்க் கொடுத்தாலும் நான் செய்கிறேன். ஸோ அவங்க கொடுக்குற ஒர்க்குக்கு அவங்க இந்த ஒர்க் தான் கொடுக்குறாங்க, இது மூலியமாக தான் இன்கம் சோர்ஸ் வருது அப்படின்னு எல்லாமே எனக்கு தெரியும். ஸோ நான் SBO டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறதான் இந்த பாயிண்ட். அண்ட் நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னா, தேவையில்லாமல் எஸ்பிஓட ஹெட் ஆஃபீஸ் திருவண்ணாமலையில் இருக்கு இல்லையா, ஸோ எஸ்பிஓட ஹெட் ஆஃபீஸ்க்கு நான் தேவையில்லாமல் போய் அங்கே விசிட் பண்ண மாட்டேன். அப்படி எனக்கு SBO ஆஃபீஸ் போய் ஏதாவது டவுட் கேட்கணும், SBO ஆஃபீஸில் டவுட் கேட்கணும், இல்லை எதையாவது ஒன்று நான் போய் தெரிஞ்சிக்க ஆசைப்பட்றேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் வாங்காமல் எஸ்பிஓட ஹெட் ஆஃபீஸ்க்கு போக மாட்டேன். அப்படி போகணும், அப்பாயின்மெண்ட் வாங்கணும் அப்படின்னா கீழே அந்த பாயிண்ட்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள் மெயில் ஐடி. அந்த மெயில் ஐடி மூலிமா காண்டாக்ட் பண்ணி எந்த டைம் அப்படின்னு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டைமில் மட்டும்தான் நான் போவேன். ஸோ மற்ற டைமில் ஹெட் ஆஃபீஸ் போய் எந்த ஒரு அட்மினையும் அங்கே ஒர்க் பண்ணுறீங்களோ டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறது இந்த பாயிண்ட். ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் சரி இல்லை தெரியாத SBO மெம்பர்ஸாக இருந்தாலும் சரி, பர்சனல் ரீசனுக்காக அவங்கக்கிட்ட ஹெல்ப் கேட்குறதோ, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறதோ, அவங்கள யூஸ் பண்ணிக்கிறதோ, இந்த மாதிரி எதையும் ஒரு தவறான ஆக்டிவிட்டீஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதையும் நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு இந்த பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு என்ன பாயிண்ட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேலே கொடுத்த எல்லா கண்டிஷன்ஸையுமே நான் ஏற்றுக்கிறேன். இந்த கண்டிஷன்ஸில் எதையாவது நான் வந்து மீறிட்டேன் அப்படின்னா நான் கட்டுன, அதாவது அமௌண்ட் கட்டி நான் வாங்கின க்ளவுட் ஸ்டோரேஜை வந்து அந்த க்ளவுட் ஸ்டோரேஜையும் என்னுடைய ஐடியும் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் ஏற்றுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் லீகலாக என் மேலே எந்த வித ஆக்ஷனை வேணால் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நானே அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பாயிண்ட்டை கொடுத்து அதை டிக் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க.
அண்டு ஃபைனல் பாயிண்ட்டாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மேலே கொடுத்துருக்க எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸையும் நானே சுயமாக படித்து பார்த்துட்டு அந்த மேலே இருக்க பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் டிக் பண்ணிட்டேன். அதனால் இந்த லாஸ்ட் பாயிண்ட்டையும் நான் டிக் பண்ணுறேன். அந்த எல்லா பாயிண்ட்டையும் நானே முழு மனசோடு ஏற்றுக்கிட்டு தான் நான் டிக் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து S B O என்னை ஃபோர்ஸ் பண்ணியோ இல்லை வேறு ஏதாவது அமௌண்ட் கொடுத்தோ என்னை பண்ண வைக்கல. ஸோ நானே விருப்பப்பட்டு தான் இது எல்லாத்தையும் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அந்த லாஸ்ட் பாயிண்ட்டையும் நான் டிக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி டிக் பண்ணிடணும். ஸோ ஃபைனலாக பதினாலு பாயிண்ட்டு என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். பதினாலு பாயிண்ட்டு டிக் பண்ணவங்களுக்கு லாஸ்ட்டாக இந்த அக்செப்ட் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த அக்செப்ட் அப்படின்னு இருக்கிற இந்த ஒரு அந்த பட்டன் வந்து ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். அந்த அக்செப்டை நீங்கள் கிளிக் பண்ணோன்னே யுவர் இது ச சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட்டட் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ பதினாலு பாயிண்ட்டையும் நீங்கள் கிளிக் பண்ணி கண்டினியூ பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இது எல்லாத்தையும் ஒபே பண்ணி அக்செப்ட் கொடுங்க. சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்தோடனே தான் நீங்கள் அடுத்து மறுபடியும் டேஷ்போர்டுக்கோ இல்லை எதுக்கோ வேணாலும் போக முடியும். ஸோ நீங்கள் ஒன் டைம் இதை பண்ணிட்டா போதும். அதுக்கு மேலே நீங்கள் எப்பவும் போல் உங்கள் ஐடி யூஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சிடலாம். சப்போஸ் ஒரு வேளை நீங்கள் இதில் ஏதாவது ஒரு கண்டிஷன்ஸ் பிடிக்கல, இல்லை நான் S B O விட்டு ரிலீஃப் ஆகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு பாயிண்ட்டையும் நீங்கள் டிக் பண்ண வேணாம். பதினாலு பாயிண்ட்டையுமே நீங்கள் டிக் பண்ணாமல் ஸ்க்ரோல் பண்ணி ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸ்கிப் பண்ணிட்டு டேரெக்டாக இந்த ரிஜெக்ட் பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். நீங்கள் இதை இதை தான் நான் கிளிக் பண்ணுவேன் அப்படின்னா எதுவும் அக்செப்ட் கொடுக்க முடியாது. பதினாலையும் கிளிக் பண்ணால் தான் அக்செப்ட் கொடுக்க முடியும். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட் கூட ஒத்து வரல, இல்லை இந்த முழு எந்த பாயிண்ட்டுமே ஒத்து வரல, நான் ரிலீவ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு பாயிண்ட்டையும் படித்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். டோட்டலாக ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்துட்டு ரிஜெக்ட் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரிஜெக்ட் பட்டனை டேரெக்டாக கிளிக் பண்ணிடுங்க. டேரெக்டாக கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் அப்படி ரிலீவ் ஆகிற பர்சனாக இருந்து அந்த ரிஜெக்ட் பட்டனை கிளிக் பண்ணீங்களா இது பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக நீங்கள் ரிஜெக்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே உங்கள் ஐடி சஸ்பெண்ட் ஆயிரும். சஸ்பெண்ட் ஆனவுடனே உங்களுக்கு இந்த பேஜ் தான் வந்திருக்கும். இந்த பேஜில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சிரமத்திற்கு மன்னிக்கவும், நாங்கள் உங்கள் கோரிக்கையை ஏற்று உங்கள் நிலைமையை புரிந்து கொள்கிறோம். அதாவது நீங்கள் வந்து ரிஜெக்ட் ஆகிட்டீங்க, நீங்கள் வந்து ரிலீவ் ஆக ஆசைப்படுறீங்க அப்படிங்கிற உங்களுடைய ரெக்வஸ்ட்டை தான் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். ஸோ அக்செப்ட் பண்ணுறதுனால உங்களுடைய ரெக்வஸ்ட்டு, அதாவது நீங்கள் இப்போ ரிலீவ் ஆகிற ரெக்வஸ்ட்டை நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அறுபது நாளில், அதாவது சிக்ஸ்டி ஒர்க்கிங் டேஸ் கிடையாது, அன்னையிலேருந்து அறுபது நாள் working days working days leave days எதுவுமே கணக்கு இல்லாமல் எல்லாமே டோட்டலாக அறுபது நாள். அந்த அறுபது நாளைக்குள்ளே உங்களுடைய வேலை செஞ்ச பணமும் உங்களுடைய கட்டின பணமும் ரீஃபண்டாக வந்துடும். அறுபது நாளைக்குள்ளே கட்டாயமாக ரீஃபண்டாக வந்துடும். அதை வாங்குறதுக்கு என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கோ அது எல்லாத்தையுமே உங்களுடைய மெயில் ஐடி, ஜிமெயில் ஐடியில் மட்டும்தான் அவங்க தெரிவிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜிமெயில் ஐடியை நீங்கள் தான் செக் பண்ணிக்கணும். செக் பண்ணால் மட்டும் அது உங்களுடைய தப்புன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ரிஜெக்ட் ஆகணும்னு நினச்சிங்க, அதாவது ரிலீவ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா அந்த ரிஜெக்ட் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் ஐடியை உடனே ச சஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க. பண்ண உடனே சிக்ஸ்டி டேஸ் வந்து மெயிலை செக் பண்ணிக்கிட்டே இருங்க. என்ன க கண்டிஷன்ஸ் வருதோ அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய ஃபண்டை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்க முடியும். இது அறுபது நாளைக்குள்ளே கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி S B O announce பண்ணியிருக்காங்க.
ஸோ ரிஜெக்ட் பட்டனை கிளிக் பண்ணுறவங்க கேர்ஃபுல்லாக கிளிக் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அது மிகப்பெரிய பிரச்சனை, சஸ்பெண்ட் உடனே ஆயிடுது. ஸோ நீங்கள் ரிலீவ் ஆயிடுவீங்க. அதனால் யாராவது தெரியாமல் கிளிக் பண்ணிடாதீங்க. ஸோ நீங்கள் தெரியாமல் கிளிக் பண்ணிட்டா கூட உங்கள் ஐடி சஸ்பெண்ட் ஆயிரும். அதனால் கேர்ஃபுல்லாக பார்த்து அக்செப்ட் பட்டனை கொடுங்க. தெரியாதனமாக நீங்கள் அந்த ரிஜெக்ட் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கூட உங்களுடைய ஐடி சஸ்பெண்ட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி தெரியாதனமாக பண்ணுறவங்களும் இருக்காங்கிறதுக்காக அவங்களுக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கப்படும். ஒன் வீக்குக்குள்ளே மறுபடியும் கொடுப்போம், அதை தெரியாமல் கிளிக் பண்ணுவீங்க மட்டும் மறுபடியும் ஆட் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னொரு சான்ஸ் கொடுக்குறதா சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணுங்கள். நீங்கள் தெரியாமல் கூட அந்த ரிஜெக்ட் பட்டனை கிளிக் பண்ணாதீங்க. எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா மட்டும் இதை செய்யுங்க. எஸ்பிஓவில் கண்டினியூ பண்ணணும்னு ஆசைப்பட்றவங்க இதை தான் பண்ணணும், ரிஜெக்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றவங்களும் இதை தான் பண்ணணும். அண்ட் நீங்கள் இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற அந்த கவுண்ட்டும், எத்தனை பேர் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அந்த கவுண்ட்டும் நீங்கள் உங்கள் ஐடி லாகின் பண்ணி அந்த அக்செப்ட் ஆர் ரிஜெக்ட் ஆப்ஷன் நீங்கள் கொடுக்கறதுக்கு முன்னாடியே டாப்பில் ஷோ ஆகிட்டு இருக்கும். இத்தனை இத்தனை பேர் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, இத்தனை இத்தனை பேர் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அந்த கவுண்டிங் ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ரிஃப்ரெஷ் பண்ண பண்ண அந்த கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அப்போவே தெரிஞ்சுக்கலாம் எத்தனை பேர் ஆக்டிவாக இருக்காங்க, எத்தனை பேர் வந்து ரிஜெக்ட் ஆகணும்னு நினைக்கிறாங்க, எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அந்த கவுண்ட்டை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இந்த பாருங்கள், இதுதான் நம்ம சேனலுடைய வந்து ரிசல்ட். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறதுல டூ பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் மட்டும்தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்குறீங்க. Ninety seven point six percent subscribe பண்ணாமல் தான் நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ எதனால் உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆகலை, ஸோ சாட்டிஸ்ஃபிகேஷன் ஆகாமல் தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி என்ன வீடியோஸ் போட்டால் பெட்டராக இருக்கும், இல்லை நான் பண்ணுறதுல எக்ஸ்பிளைன் பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாவது புரியலையா, இல்லை நான் உங்களுக்கு இன்னும் எந்த மாதிரிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணால், இல்லை எந்த மாதிரிலாம் கண்டென்ட் போட்டால் உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்காக நான் இன்னும் எந்த மாதிரிலாம் எஃபோர்ட் போடணும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து கண்டிப்பாக வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன், என்னோடய எஃபர்ட்டை கொடுக்குறேன். ஸோ எல்லாருமே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. Thank you.